ஒரு ரத்து டீ குடிச்சிட்டு இருக்கீங்களா? அப்போ ஒரு அண்டா நிறையாவா இல்லை எப்படி குண்டா நிறையவா? ஆ ரத்து இன்னைக்கு லைவ் எட்டு மணிக்கு சிறப்பு நேரலை. ஹாய் அஜு மாப்பிள்ள, வணக்கம் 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 அன்பா. வா வா, ஓடியா ஓடியா ஓடியா. ரத்து பாத்தியா, என்னைய மறந்துட்டியே நீ. நண்பனா நண்பனா? ஹாய் அஜு நண்பா, வணக்கம் நண்பா. எப்படி போச்சு நீ ஒர்க்கு சொல்லு. Wow, thank you. Okay. Hi, நான் யாரோ ஒருவன். Hi, welcome to Vijay fun. Cricket, wow. But எனக்கு கிரிக்கெட் பிடிக்காதே அஜு, எனக்கு கிரிக்கெட் பிடிக்காதே. ஆ நான் யாரோ ஒருவன். ஓகே, நீங்கள் யாரோ ஒருவன். நன்றி. காஃபி குடிச்சிட்டேன், சந்தோஷமா இருக்கேன். ஃபேவரட் ரசிகனா? ஏங்க ஃபேவரட் ரசிகன் சொல்லவா? Okay okay. Favourite ரசிகன், ரசிகன்னா புரியலையே. ஹீரோவா? உங்கள் ஃபேவரட் ஹீரோ யாருன்னு கேட்குறீங்களா? எனக்கு எல்லாரையும் பிடிக்கும். நான் யாரோ ஒருவன், எனக்கு எல்லாரையும் பிடிக்கும். பர்டிகுலர் யாரையும் சொல்ல முடியாது, அதான் எல்லாரும் பிடிக்கும். விஜய், அஜித்து, தனுஷ், சிம்பு எல்லாரும் பிடிக்கும். ரஜினி, கமல், விக்ரம் எல்லாரையும் பிடிக்கும். யார் இப்போ நடித்தவர் காமெடி நடிகர் சந்தானம், எல்லாரையும் பிடிக்கும். எல்லா ஹீரோவும் பிடிக்கும். சிவகார்த்திகேயன் எல்லாரையும் பிடிக்கும். பர்டிகுலர் யாரையும் இது யாருப்பா? அஜு சூர்யா மாதிரியா? ஏன்ப்பா நீ வேற. நான் விஜய், ஓகேவா? நான் என்ன மாதிரி தான் போதும் எனக்கு, அதுவே சந்தோஷம் எனக்கு.
லக்ஷ்குட்டி என்னாச்சு உங்களுக்குள்ள சண்டையா? ஏன் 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 கோவப்படுறீங்க? ஃபைட் பண்ணாதீங்க, ஜாலியாக பேசுங்க. ஏ பிரியஸ்ரீ எஸ்டர்டே. ஓ அப்படியா? மீனக்கா welcome welcome வெல்கம்க்கா. வணக்கம்க்கா, வணக்கம் கோ மீனக்கோய். ரெண்டு கமெண்ட் போடுறீங்க, ஆனால் எது கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஒன்றும் புரியலக்கா மீனக்கா. ஏது ரெடிமேடாக கமெண்ட் வச்சுருக்கீங்களா? ரெண்டு கமெண்ட் போடுறீங்க, அதோட பேச மாட்டேங்கிறீங்க. லக்ஷாவே புரியலை, என்ன புரியலை? ஓ அங்கே உள்ள, ஓகே ஓகே. ஓ ஆஸ்பத்திரியில் வேலை பார்க்குறீங்களா? சரி ஓகே ஓகே ஓகே. அதான் அந்த பத்து மணி கட்டம் கட்டியிருந்தாங்களோ, அங்கேயே வேலை பார்க்குறீங்களா? போச்சு பிரியா பேபி கோவம் திருச்சு. ஐயோ என்ன நடக்கும் தெரியல, லைவ்ல என்ன ஆக போகுது இல்லையே. ஐயோ ஐயோ பிரியா பேபி லைவ்ல எதுவும் பண்ணிடாத. ஓகே. ஏய் அச்சு, ஐயோ இது நினச்சி சிரிக்கவா நான் என்ன பண்ண சொல்லு? மனசுல வேலை பார்க்குறியா? ஓகே பாரு, நல்லா பாரு, ஓ வேலையில் நீ தொடர்ந்து பாரு. பார்த்து எங்க எங்க ஆயிராத. ஓகே அச்சு, அப்புறம் எங்க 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 அப்படி ஆயிராத அச்சு. ஓகே. ஒய் பிரியசினி, அதாவது நீங்கள் ஃபைட் பண்ணுறீங்க, லைவ் விட்டு போகிறது தவறு, மிக தவறு, தவறான செயல் பிரிய பேபி, தவறான செயல்.